காங்கிரஸுக்கு ஒரு வேலுச்சாமி, பிரவீன் சக்கரவர்த்தி தனிப்பட்ட பகை.
ம்.
இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, யூபிஏ விட தமிழ்நாட்டு கடன் அதிகங்கிறாரு.
ம். இல்ல, த- தனிப்பட்ட பகைனா யாரோட அப்படிங்கிற ஒரு கேள்வி.
திமுகவோடு பகை.
ஆ.
பிரவீன் சக்கரவர்த்தி மயிலாடுதுறை தொகுதியில் போட்டியிடுவதற்காக சீட் கேட்டார். திமுக அந்த வேட்பாளருக்கு நாங்கள் வேலை செய்ய மாட்டோம்னு மறுத்தாங்க.
ம்.
ஏன்னா இவருடைய பின்புலம் தெரிஞ்சுதான்.
ம்.
மறுத்தவொடனே திமுக மேல உள்ள வெறுப்பு.
ம்.
அப்போ என்ன பண்றாருன்னா திமுக கூட்டணியிலேருந்து காங்கிரஸை கழட்டுறதுக்கு எல்லா வேலையும் பார்க்குறாரு.
ம்.
காங்கிரஸ் அகில இந்திய எல்லாமே ரொம்ப தெளிவாக இருக்குது.
ம்.
இன்னும் நம்ம எழுதி வச்சுக்கணும், ஒரு சில நாட்களில் பிரவீன் சக்கரவர்த்தி கட்சியிலிருந்து நீக்கப்படுவார், தாவேக்காவில் சேர்வார்.
ம்.
இது தமிழ்னா கூட போட்டுங்க, கன்ஃபார்ம் நடக்கும்.
ஆ.
கட்சியிலிருந்து நீக்கப்படுறாரு.
ம்.
அகில இந்திய தலைமைக்கு ரிப்போர்ட் போயிருச்சு, அதுக்குண்டான வேலைகள் நடந்துட்டு இருக்காங்க.
ம். ஆமா, சமீபத்தில்
அவரை நீக்கினால் தான் கூட்டணிங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கு.
இப்போ அதே அதுதான் செல்வ பெருந்தகை கூட இப்போ சமீபத்தில் சொல்லியிருந்தாரு, அது காங்கிரஸுடைய கருத்து கிடையாது, அவர் தனிப்பட்ட முறையில் பேசுறாரு, நானோ இல்லை எங்களுடைய தலைவரோ இல்லை எங்களுடைய மல்லிகா கார்கே அர்ஜுனனோ இவங்களாம் தெரிவிச்சாதாங்க நான் அது தகவலுங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு.
அதான் சொல்றேன், நீக்கப்படுவார் அவர், கட்சியிலிருந்து நீக்கப்படுவார்.
ம். ஆ.
ஒரு கட்சிக்குள்ள உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து கடுமையாக மல்லிகார்ஜுன கார்கே மிக விரைவில் வந்து இவர் பிரவீன் சக்கரவர்த்தி, திருச்சி வேலுசாமி போன்றவர்கள் நீக்கப்படுவார்.
ம். ம். ஆ.
இவங்க ரெண்டு பேரும் தாவேக்காவில் சேருவார்கள், கண்டிப்பாக சேருவாங்க.
ம். ம்.
அவங்களுடைய வே அவங்களுடைய வேலையே தான்.
ம்.
தனிப்பட்ட முறையில் திருச்சி வேலுசாமி திமுகவுக்கும் ரொம்ப ஆரம்ப காலத்துலேருந்து ஒரு சின்ன ஒரு பகை இருக்குது. பிரவீன் சக்கரவர்த்திக்கு சீட் கிடைக்கலங்கிற ஒரு பகை இருக்குது.
ம். ம்.
அது ரெண்டையும் மனசில் வச்சுக்கிட்டு திமுக கூட்டணிக்குள்ள குழப்பத்தை ஒன்று பண்ற வேலையை பார்க்குறாங்க.
ம்.
அகில இந்திய தலைமையும் சரி, தமிழ்நாடு தலைமையும் ரொம்ப தெளிவான இதுக்கான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க.
இப்போ அதே போல் ம். ம்.
மிக விரைவில் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை கட்சி ரீதியாக எடுப்பாங்க.